நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூட்டிய கிரிலுக்குள் அப்பா ஒரு பெரியவர், கசங்கிய சாதாரண வேட்டி சட்டை, முகத்தில் கருப்பு வெள்ளையமாக தாடி, மண்டிய ரோமக்காடு, நீண்ட பயணத்தால் கலைந்த முகம் என கையில் நகைக்கடை விளம்பரத்துடன் இருந்த ரெக்ஸின் பையனுடன் நின்றிருந்தார் அந்த பெரியவர். அவர் கையில் இருந்த சீட்டை பார்த்தார். ஆனந்த், நம்பர் 8, யோகநாதர் நகர். ஆமாம், இதுதான் ஆனந்த். நான் தான் ஆனந்த். நீங்கள் என்ன வேணும்? அவர் வறண்ட உதடுகளை நாவால் ஈரப்படுத்தி கொண்டார். நான் உங்கள் அப்பாவோட நண்பன், காரைக்காலிருந்து வரேன். உங்கள் அப்பா லெட்டர் கொடுத்து அனுப்பியிருக்காரு. பெரியவர் ரெக்ஸன் பையை ஜிப்பாவை திறந்து ஒரு கடிதத்தை எடுத்து நீட்டினார். வாங்கி பார்த்த ஆனந்த் அப்பாவா என்று வினாவியபடியே கடிதத்தை படித்தான். அதில் அன்புள்ள ஆனந்துக்கு அப்பா எழுதுவது ஆசீர்வாதம். கடிதம் கொண்டு வரும் ராமசாமி என் நண்பன், ரொம்ப கஷ்ட ஜீவன். இவரது ஒரே பிள்ளை சமீபத்தில் விபத்தில் இறந்து விட்டான். விபத்துக்கான இழப்பீடு கிடைத்ததால் ராமசாமியும் அவர் மனைவியும் வாழ ஓரளவாவது உதவியாக இருக்கும். விபத்து சம்பந்தமான போலீஸ் விசாரணை, விபத்து ஏற்படுத்திய டிராவல்ஸ் வேன் உரிமையாளர் தர ஒப்புக்கொண்ட இழப்பீடு போன்ற சகல விவரங்களையும் சேகரித்து அவரிடம் கொடுத்து அனுப்பி இருக்கிறேன். சென்னையில் தலைமை அலுவலகத்தில் தருவார்களாம். சென்னை அவருக்கு புதிது. நீ கொஞ்சம் அவருக்கு உதவி செய்தால் நல்லது செய்வாய் என்று நம்புகிறேன். மற்றபடி உடம்பை பார்த்துக்கொள். பொங்கலுக்கு கண்டிப்பாக ஊருக்கு வர வேண்டும் என்று அப்பா பரமேஸ்வரன் என்று எழுதப்பட்டிருந்தது. அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த ராமசாமி ஒரு வினாடி யோசித்தவன் சட்டென சாவி எடுத்து வந்து கேட்டை திறந்தான். வாங்க சார், உட்காருங்க என்றான். டம்ளரில் தண்ணி கொண்டு வந்த கொடுத்தான். தயங்கியபடி உள்ளே வந்து ராமசாமி தண்ணீரை வாங்கி பருகினார். சாப்பிட்டீங்களா என்று கேட்டான் ஆனந்த். இல்லை, வழியில் 2 வாழைப்பழம் சாப்பிட்டேன். பஸ்ஸு லேட்டாக காலையில் காரைக்கால கிளம்பினேன். சாயங்காலம் மெட்ராஸு போயிடலான்னு உங்கள் அப்பா சொன்னார். பஸ் பிரேக் டவுனாக ஆயிடுச்சு, அதான் அகாலத்தில் வந்துட்டேன். அதனால் என்ன, பரவாயில்லை. ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தான் ஆனந்த். தோசை மாவு இருந்தது. 4 தோசை, சுட்ட மிளகாய் பொடி, எண்ணெய், தண்ணீர் கொண்டு வந்து டேபிள் மேல் வைத்தான். சாப்பிடுங்க, இதோ வரேன் என்றவன் வாசல் பக்கம் மொபைலுடன் போனான் ஆனந்த். திரும்பி வந்தபோது சாப்பாடு முடிந்து கை நிறைய பேப்பருடன் காத்திருந்தார் ராமசாமி. சொல்லுங்க, என்ன நடந்தது என்று அவர் எதிர்ப்பில் அமர்ந்து பேப்பர்களை வாங்கி பார்த்தான். பையனின் போட்டோ இருந்தது. 22 வயதில் அழகாக பதுவசாக இருந்தான் பையன். ஆனந்துக்கு கண்கள் கலங்கின. முகத்தை துடைத்து கொண்டார் ராமசாமி. இவனுக்கு முன்னால் பிறந்த 4-5 பேர் சின்ன வயசுலேயே போய் சேர்ந்துட்டாங்க. இவன் தான் தங்கினான். மகேஷ்னு பேர். கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். பொறுப்பான பிள்ளை. ஸ்காலர்ஷிப்பில் பிஇ முடிச்சிட்டான். வேலை கிடைச்சுட்டா நம்ம கஷ்டம் தீர்ந்துன்னு வாய்க்கு வாய் சொல்லுவான். வேலையும் கிடைச்சிது. என்னையும் என் மனைவியும் நிற்க வச்சு நமஸ்காரம் செய்துட்டு மெட்ராஸ் கிளம்பினான். பஸ் ஸ்டாண்டு போக ரோடு கிராஸ் செய்கிறப்போ வேகமாக வந்த டிராவல்ஸ் வேன் மோதி ஸ்பாட்லேயே இறந்துட்டான்.
மேல் துண்டால் முகத்தை மூடி குலுங்கினார் ராமசாமி. பேசாமல் அவரையே பார்த்தான் ஆனந்த். அவராகவே தொடர்ந்தார். அந்த வேன் சொந்தக்காரர் நஷ்டீடு தர ஒத்துக்கிட்டார். முதல்ல அதை வாங்கவே மனசு ஒத்துக்கலை. பிள்ளையை பறி கொடுத்துட்டு அந்த பணத்தில் சாப்பிட்றதான்னு வெறுப்பாக இருந்தது. உங்கள் அப்பா தான் எனக்கு ஆறுதல் சொல்லி வாங்கிக்க சொல்லி வற்புறுத்தினார். எனக்கு நிரந்தரமாக ஒரு வேலையும் கிடையாது. என் மனைவி ஏற்கனவே நோயாளி. பிள்ளையை போன துக்கத்திலேயே படுத்து படுக்கை ஆயிட்டா. எங்களை பகவான் அழைச்சிக்கிற வரைக்கும் சாப்பிட்டு தொலைக்கணுமே, அதனால் கடைசியாக நஷ்டீடு வாங்கிக்க சம்மதித்தேன். உங்கள் அப்பா தான் எல்லா ஏற்பாடையும் செய்து இங்கே அனுப்பி வச்சார். என் பிள்ளை உங்களுக்கு உதவி செய்வான், லெட்ரு கொடுத்தாரு என்று சொன்னார். செய்கிறேன், கண்டிப்பாக உதவி செய்கிறேன் என்று எழுந்தவன் அவர் படுக்க பாயும் தலைவனையும் கொடுத்தான். மறுநாள் காலை காஃபி போட்டு அவருக்கு கொடுத்து தானும் குடித்து குளித்து விட்டு வந்தனர். அவரும் குளித்து விட்டு வர இருவருமாக பைக்கில் கிளம்பினார்கள். இங்கே நுங்கம்பாக்கம்னு இருக்காமே, அங்கே தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்காமே. நுங்கம்பாக்கம் தானே, நான் கூட வந்து செஞ்சுத்தரேன். வழியில் ஹோட்டல் டிஃபனை முடித்து டிராவல்ஸ் ஆஃபீஸ் வந்தனர். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிந்தது. செக்கு கைக்கு வர மதியானம் ஆகிவிட்டதா. ரொம்ப நன்றிப்பா, எனக்காக ரொம்ப சிரமப்பட்ட. நான் இப்படியே ஊருக்கு கிளம்புறேன். இப்போ பஸ் பிடிச்சா ராத்திரிக்குள்ளே காரைக்கால் போயிடலாம். என் மனைவி தனியாக இருக்கா, துணைக்கு ஆள் இல்லை. நானே பஸ் ஏற்றி விடுறேன் வாங்க என்றவன் ஓட்டலுக்கு அழைத்து போய் அவர் மறுத்ததும் கேளாமல் சாப்பிட வைத்து தானும் சாப்பிட்டான் ஆனந்த். கோயம்பேடு வரை பைக்கில் அழைத்துச் சென்று காரைக்கால் பஸ்ஸில் ஏற்றி விட்டான். டிக்கெட் வாங்க என்று 500 ரூபாய் பிடிவாதமாக அவர் சட்டைப்பையில் திணித்தான். ஒரு நிமிஷம் என்று போனவன் ஒரு பிளாஸ்டிக் பையனும் வந்தான். ஊர் போய் சேர எத்தனை நேரம் ஆகுமோ, வழியில் சாப்பிட்டுக்கங்க என்று டிஃபன் பொட்டலம் தண்ணீர் பாட்டில் அடங்கிய பையை அவரிடம் கொடுத்தான் ஆனந்த். அவர் நெகிழ்ந்தார். என்னால் உனக்கு ரொம்ப சிரமப்பா, லீவு வேற போட்டுட்ட, எனக்காக அலைஞ்சிருக்க. ஊருக்கு போனதும் முதல் வேலையாக உங்கள் அப்பா பார்த்து நன்றி சொல்லணும். ராமசாமி உணர்ச்சி வசப்பட்டு பேசி கொண்டிருக்க போக அமைதியாக அவர் பக்கத்தில் அமர்ந்தான் ஆனந்த். ஒரு விஷயம் சார், நீங்கள் தேடி வந்த ஆனந்த் நான் இல்லை. ராமசாமி திடுக்கிட்டார். என்னப்பா சொல்கிற? ஆமாம், நீங்கள் அட்ரஸ் தப்பாக வந்துட்டீங்க. நான் இருக்கிறது யோகநாதன் நகர் எக்ஸ்டர்னல்ஸ். நீங்கள் மெயின் யோகநாதன் நகர் போயிருக்கணும். அது கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ராமசாமிக்கு குப்பின வேர்த்தது. அடடா, தப்பு செய்துட்டேனே, ரொம்ப ரொம்ப சாரிப்பா. நீ நான் வந்த உடனே சொல்லியிருக்கலாம்ல, அனாவசியமா எதுக்கு எனக்காக மெனக்கிட்ட? அவரை தடுத்தான் ஆனந்த். நீங்கள் வந்தது ராத்திரி 10:30 மணிக்கு. மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கே இங்கே அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நீங்கள் மெட்ராஸுக்கு புதுசு வேற, அதுலேயும் நீங்கள் வந்த காரியத்தை பற்றி தெரிஞ்சதாலே எனக்கு மனசு கஷ்டமாக போயிட்டது. அதான் உங்களை சாப்பிட சொல்லிவிட்டு லெட்டரில் இருந்த நம்பருக்கு கால் போட்டு பேசினேன். நீங்கள் அட்ரஸ் மாறி வந்த விஷயம் கேட்டு உங்கள் நண்பர், அதான் அந்த ஆனந்தோட அப்பா ரொம்பவே வருத்தப்பட்டார். அவர்கிட்ட அவர் பிள்ளையோட நம்பர் கேட்டு வாங்கி பேசிட்டு பொழுது விடிஞ்சதும் ஒரு ஆட்டோவில் உங்களை அனுப்பி வைக்கலான்னு இருந்தேன். ஆனால் மொபைல் ஃபோனில் பேசுனது ஆனந்தோட மனைவி. அவர் ஆஃபீஸ் விஷயமா டெல்லி போயிருக்காராம், வர ஒரு வாரம் ஆகுமாம். அப்போ தான் முடிவு செய்தேன், நேரடியாக நானே உங்களுக்கு உதவி செய்திடலான்னு. எந்த ஆனந்தனா என்ன சார், நஷ்டீடு உங்களுக்கு கிடைக்க நான் உதவியாக இருந்தேன்ல, நிம்மதி என் மனசில் நிறைஞ்சிருக்கு, அது போதும் சார். டிரைவரும் கண்டக்டரும் பஸ்ஸில் ஏற எழுந்தான் ஆனந்த். அவன் கைகளை பற்றி கண்ணீர் ஊற்றிக்கொண்டார் ராமசாமி. அவன் உள்ளங்கை ராமசாமியின் கண்ணீரால் நனைந்தது. நல்லா இருப்பா, நல்லாரு, வேற என்ன சொல்கிறது? 15 வருடங்களுக்கு முன் செத்துப்போன தன் அப்பாவை நினைத்து கொண்டான் ஆனந்த். அப்பா, நீங்கள் இப்போ உயிரோடு இருந்திருந்தா இது மாதிரி லெட்டர் கொடுத்து அனுப்பி இருந்தாலும் கண்டிப்பாக உதவி செஞ்சுருப்பேன். என் வளர்ச்சியை பார்க்காமலே போயிட்டீங்களே. யாரோ ஒருத்தருக்கு பிள்ளையாக இருந்து அவர் நண்பருக்கு உதவி செஞ்சுருக்கேன். அப்பா, உங்களுக்கு திருப்தி தானே? கனத்த மனதுடன் பஸ்ஸை விட்டு இறங்கினான் ஆனந்த். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.